இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா நான் நிறைய வீடியோ லொக்கண்டோ ஸ்கேம் போட்டிருக்கேன். அத்தனை பேர் எனக்கு இன்னமும் கால் பண்ணுறாங்க லொக்கண்டோ ஸ்கேமில் மாட்டிட்டோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி இது ஒரு ஸ்கேம் தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலிஸ், ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களும் இதுலேருந்து தள்ளி இருக்க முடியும். ஸோ இந்த ஒரு ஹெல்ப் நீங்கள் பண்ணுங்கள். இதை ஷேர் பண்ணுறதுனால உங்களுக்கு எந்த விதமான லாஸும் இல்லை. நான் நிறைய பேர் நிறைய விஷயத்த கற்றுக்கலாம், நிறைய பேர் நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Madan. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் ஆச்சு இந்த ஒரு மாதிரி டாபிக் பேசி. நான் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் போட்ட வீடியோ லொக்காண்டோ. ஸோ கிட்டத்தட்ட இப்போ வந்து ஃபிஃப்டி கே மேலே வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா ஹாப்பி எண்டிங். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் லேக் மேலே தாண்டி இப்போ கிட்டத்தட்ட டூ லேக் அதோட போகுது. ஸோ நிறைய பேர் இதில் நிறைய விஷயம் கேட்டிருந்தாங்க. லொக்காண்டெல்லாம் மூணு பார்ட் போட்டிருந்தேன். ஸோ நிறைய டவுட்ஸ், நிறைய பேர் கால் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் ஸ்கேமில் ஏமாந்துருக்காங்க. ஸோ அதில் உள்ள டவுட்ஸ் நம்ம எல்லாம் கிளியர் பண்ணியிருக்கோம். ஸோ என்னோட இது என்ன அப்படின்னா, மறுபடியும் அதை பார்த்து ஒருத்தங்க புதுசாக ஒரு ஸ்டோரி சொன்னாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமையும் இருந்திருக்கலாம். ஸோ அதை பற்றி நம்ம பேச போகிறோம். இது ஸ்டோரி மட்டும் இல்லை, இது ரியலாகவே ஒருத்தங்க லைஃப்பில் நடந்தது. ஸோ அதை நம்மகிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை நம்ம வந்து இப்போ பேசலான் இருக்கோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே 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 இப்போ அந்த ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, கேரளால ஒரு பொண்ணு. ஸோ அவங்க ஃபேமிலியோட என்ன பண்றாங்கன்னா, மூணாறுல இருந்து இங்கே வராங்க. ஸோ அவங்க கேரளா சைட்லேருந்து இந்த சைடு நம்ம கோயம்புத்தூருக்கு வராங்க. சின்ன வயசுலேருந்து இங்கே தான் வளர்றாங்க. ஸோ அவங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது பார்ட் டைம்ல நிறைய ஒர்க் பண்றாங்க. அதாவது புக் விற்கிறது, ஸோ நிறைய அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ரொம்ப டயர்டாக ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்காங்க கோயம்புத்தூர்ல. ஸோ போயிட்டு இருக்கும்போது என்ன அப்படின்னா, ரெண்டு லேடிஸ் வந்து வண்டியில வந்துட்டு கூப்பிட்டுருக்காங்க. கூப்பிட்டுட்டு என்னம்மா ரொம்ப டயர்டாக இருக்கு, எங்கள் வீடு பக்கம்தாம்மா இருக்கு, வாமா தண்ணி குடிச்சிட்டு போ அப்படின்னு இருக்காங்க. ஸோ இவங்களும் நம்பி சரி தண்ணி நம்ம ஹெல்ப் பண்றாங்க போல நினச்சிட்டு இவங்களும் அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ உள்ள போனோடனே இவங்களை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்கள வந்து மிரட்டி, ஸோ நியூடாக ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து, பட் எந்த விதமான ஹராஸ்மெண்ட்டும் பண்ணல. பட் மிரட்டி அள வச்சு அவங்கள ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணி சொல்லிட்டு வீடியோலாம் எடுத்துட்டாங்க. ஸோ இவங்களுக்கு என்ன பண்ணனே தெரில. ஆக்சுவலி அவங்க அவங்களுக்கு என்ன நடந்துச்சுன்னு புரியவும் இல்லை. ஸோ அதில் அந்த மென்டல் ஸ்டேட்லேருந்து வெளியே வர முடியல. சரி ஓகே ஏதோ நடந்துச்சுன்னு விட்டாங்க. ஸோ ஃபோன் நம்பர்லாம் பிடுங்கிட்டு ஸோ எல்லாமே அவங்க டீட்டெயில்ஸ் ஆல் அதர் எல்லாமே வாங்கிட்டு விட்டுட்டாங்க. ஸோ இவங்களுக்கு நெக்ஸ்ட் மூவ் என்ன ஆகும்னு தெரியல. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ இவங்களுக்கு உடனே நம்ம என்ன நடக்கும், இப்படி ஆயிடுச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு தெரியலன்னு என்ன பண்ணிட்டாங்கன்னா வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ ஒன் வீக் அப்புறம் ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நான் சொல்கிற இடத்துக்கு நீ வரணும் அப்படிங்கிறாங்க. சொன்ன மாதிரி இவங்க அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஸோ போனோன்னா அங்கே என்ன பண்ணாங்கன்னா, ஒரு மூணு பசங்க, ஒரு ரெண்டு ஆன்டிஸு. ஸோ இதுக்கெல்லாம் மேலே யாரோ ஒருத்தங்க இருக்காங்க, பட் அது யாருன்னு தெரில. ஸோ இவங்க வந்து இப்போ ஒரு பிளான் சொல்கிறாங்க இவங்ககிட்ட. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பையன் வருவான். ஸோ காரில் அவன் கூட நீ காரில் ஏறணும். அவன் உன்னை வந்து, அதாவது அவங்கள வந்து காசு கொடுத்து இவங்களை வந்து மேட்ரு பண்ணுறதுக்கு, அதாவது என்ன அப்படின்னா செக்ஷுவல் பண்ணுறதுக்காக இவங்க வந்து கூட்டு போகிற மாதிரி அந்த பையனை செட்டப் பண்ணி, அந்த பையன் அந்த பையன் எப்படி வந்திருக்கான் அப்படின்னா, அவன் ஒரு லிங்க் மூலமாக, அதாவது லொக்காண்டா மூலமாக அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த மாதிரி பொண்ணு இருக்குன்னு சொல்லி இந்த பொண்ணை இதுக்கு போக சொல்கிறாங்க. பட் என்ன அப்படின்னா செக்ஷுவலி ஹராஸ்மெண்ட்டுக்காக இல்லை. ஸோ அதுதான் அங்கே ஹைலைட்டான விஷயம். ஒரு பையன் லொக்கண்டோவில் வந்து மேட்டர் டெக்ஸ்ட் பண்ணுறான். ஸோ டெக்ஸ்ட் பண்ண உடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்பர் கொடுத்து இந்த ஏரியாவுக்கு வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பையனும் கார் எடுத்து வந்துடுறான் அந்த பொண்ணை பிக்கப் பண்ண. ஸோ வர்றதுக்கு முன்னாடியே ஃபைவ் தௌசண்ட் எல்லாம் பே பண்ண சொல்கிறாங்க. இவனு ஜிபே எல்லாம் பே பண்ணிடுறான். ஸோ இந்த பொண்ணை அந்த காரில் அவங்க ஏற்றி விடுறாங்க. ஸோ இவங்ககிட்ட அவங்க சொன்ன ஐடியா, அந்த பொண்ணுக்கிட்ட என்ன ஐடியா அப்படின்னா, நீ காரில் ஏறணும், கார் ஒரு ஹைவேயோ இல்லை மெயினில் போயிட்டு இருக்கும், அதாவது இவங்க கூப்பிடுறதே ஊரை விட்டு அவுட்டர் தான் கூப்பிடுறாங்க. ஸோ கூப்பிட்டு அங்கேருந்து ஹைவேல தானே போய் ஆகணும். ஸோ அங்கே உள்ள வழியாக போகும்போது, அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளலூர் சைடு, ஸோ சூலூர் சைட்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா சில இடத்துல வந்து யாருமே இருக்க மாட்டாங்க அந்த ரோட்டில். அது சிங்கிள் வே ரோடாக இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க, மோஸ்ட்டாக அந்த மாதிரி இருக்கும். பட் இது எந்த ரோடுன்னு எக்ஸாக்டாக எனக்கு தெரில, நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கவும் இல்லை. பட் கோயம்புத்தூர் தான் நடந்தது. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, காண்டாக்ட் பண்ணி வந்தாச்சு, காரில் ஏறியாச்சு, போயிட்டாச்சு. ஸோ கார் போயிட்டு இருக்கும்போது எனக்கு ரெஸ்ட் ரூம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் எங்கேயா நிப்பாட்டிடு அப்படின்னு இருக்காங்க. இல்லை எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்குது, ஏதாவது சம்திங், அவன் காரை நிப்பாட்டணும். இவங்க சொன்ன எக்ஸாக்ட் லொக்கேஷனில் கார் நிப்பாட்டணும். எக்ஸாக்ட் லொக்கேஷனை முன்னாடியே காட்டிடுறாங்க. இங்கே தான் நீ கார் நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு எப்படியாவது ஏதாவது பேசி நிப்பாட்ட வச்சிடுறாங்க. நிப்பாட்டி இந்த பொண்ணு இறங்கின உடனே அதுலேருந்து வந்து கேங்கில் உள்ளவங்க ஒரு நாலு பேர் காரில் ஏறிடுறாங்க. பையனை பிடிச்சி அடிச்சு அவன்கிட்ட இருந்து காசு ஜிபே எல்லாத்தையும் மொத்தமாக டோட்டலாக பிடிங்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த ப- பையனுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த பையனால் இதை போய் வெளியே சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா அவன் பயப்படுறான். ஸோ வீட்டில் யாராவது சொல்லிடுவாங்களோ, பேரண்ட்ஸ் ஏதாவது இது பண்ணிடுவாங்களோ, ஸோ சொசைட்டி, ஸோ யாராவது நம்மளை ரொம்ப அசிங்கமாக நினச்சிருவாங்களோ அப்படின்ற பயத்தில் எதுவுமே அவனால் பண்ண முடியல பண்ண முடியல நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த பொண்ணு என்ன அப்படின்னா இவளோட நியூட் வீடியோ அவங்கள்ட்ட இருக்கு. ஸோ இதை வந்து அவங்களால ரெக்கவர் பண்ண முடியல, இவங்க சொல்றதெல்லாம் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு அளவுக்கு மேலே இந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் போனதுக்கப்புறம் அவங்களால இப்போ என்ன பண்ணணும்னு தெரியாம ஸோ அவங்க ஓரளவுக்கு எல்லாத்தையும் சுவிச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ இது நடந்து ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. பட் அவங்க என்னன்னா நம்ம காண்டாக்ட் பண்ணி இதை கன்ஃபார்ம் நீங்கள் சொல்லணும் அப்படின்னாங்க. இதுலேருந்து கற்று ஒரு கற்றுக்கிட்ட நான் விஷயம் என்ன அப்படின்னா, காசு தான் போகுதுன்னு பார்த்தோம் அப்படின்னா வழிப்பறி முறை கொண்டு இவங்க வந்து, அதாவது அவங்களுக்கு என்னன்னா இப்போ அந்த பையனோட மென்டல் ஸ்டேட்ல என்ன இருக்குன்னா, இந்த பொண்ணால வழிப்பறி மாதிரி அவனுக்கு தெரியாது. யாரோ ஒருத்தன் கார் நிப்பாட்டினாங்க, அந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்ட்டு அவனை மொத்தமா டோட்டலா அவனை அடிச்சு ஸ்கேம் பண்ணி அவனை வந்துட்டு காசை பிடிங்க அந்த அளவுக்கு பண்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து கேர்லெஸ்ஸா இருக்கிறோம். ஏதோ ஒரு ஆசைக்காக ஆசைப்பட்டு இந்த மாதிரி நம்ம போய் நிற்கிறோம். ஸோ இது எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, நம்மகிட்ட ஒருத்தவங்க ஒரு ஸ்டோரி சொல்றாங்க, அதை கேட்டுட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அதை விட்டுட்டு போயிடுறோம். சரி என்னடா யாருக்கோ அது நடந்துச்சுன்னு. நாளைக்கு நமக்கு அது நடக்கும் போது தான் அதோட ஒரு சீரியஸ்னஸ் வந்து நமக்கு புரியுது. ஸோ இதை ஏன் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இன்னும் எத்தனையோ பேர் ஏமாற ரெடியாக க்யூல நின்றுட்டு தான் இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்த ஆள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. locanto அப்படின்ற ஆப்பை யாரும் இன்ஸ்டால் பண்ணாதீங்க அப்படின்றது மெயினோட விஷயம். ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாலும் இந்த மாதிரி விஷயத்தை தேடாதீங்க. அதாவது யாரோடையாவது செக்ஸ் பண்ணுறதுக்காக அதை தேடாதீங்க. ஸோ முக்கால்வாசி பேர் ஸ்கேம் தான் பண்ணுறாங்க, உங்களை ஏமாத்த தான் பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ரொம்ப அவங்க சொல்லும் போது என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்களா, அது இந்த அளவுக்கு நான் அப்டேட் ஆகிட்டாங்களா, அவங்க ரீசெண்டாக சொல்லும் போது கூட இப்போ ரீசெண்டாக கூட எனக்கு அவங்க கால் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க சொன்னாங்க. ஸோ இப்போவுமே அது நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க, விலகிருங்க. எந்த ஒரு ஆசைக்காகவும் போய் நம்மளை இழக்கவும் வேண்டாம், நம்மளோட காசையும் இழக்க வேண்டாம். நம்மளோட ஒரு விஷயத்தை யார்ட்டையும் சொல்ல முடியல அப்படின்னா அந்த விஷயத்தை நம்ம பண்ணக்கூடாது இல்லை. ஸோ அதை பண்ணாமல் இருக்கிறது நல்லதுதான். ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.